சீர்காழியில் பெரியார் குறித்த அவதூறு கருத்து தெரிவித்த சீமான் உருவ பொம்மையை எரிக்க முயற்சி தொடர்ந்து உருவப்படத்தை அடித்து கண்டன ஆர்ப்பாட்டம் முப்பது பேர் கைது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையத்துக்கு எதிரே தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் தந்தை பெரியாரை தரைக்குறைவாக பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அப்பொழுது திடீரென சீமானின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றனர் நிறுத்தி உருப்பால் அடித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர் தொடர்ந்து கோஷங்களை போலீசார் கைது செய்தனர் பேட்டி பெரியார் செல்வம் சீர்காழி தந்தை பெரியார் என்பவர் தமிழ்நாட்டு மக்களால் போற்றப்படுகிற ஒப்பற்ற தலைவர் ஒரு புரட்சியாளர் அந்த தந்தை பெரியார் அவர்களை நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி பெரியாரைபடுத்தி பேசியிருக்கிறார் சீமான் உடனடியாக பெரியாரை பேசியதற்கு ஆதாரத்தை உடனடியாக வெளியிட வேண்டும் பொதுமக்களிடம் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும் தமிழ் மொழி நீச பாசை என்றும் வேலைக்கு போகும் பெண்களை உபச்சாரம் என்று சொன்ன சங்கராச்சாரியை எதிர்த்து போராட்டம் நடத்துவதற்கு இவருக்கு துணிவு இருக்கிறதா இவர் ஆர் எஸ் எஸ் சீமான் செயல்படுகிறார் உடனடியாக சீமான் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் சீமானை நாங்கள் நடமாட விட மாட்டோம் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கிறோம் اچریک <applause> اچریک

चल कले चल च